திரு ராஜகோபால், இந்த சர்வே சென்ஸ் அதே போல சென்சஸ் இது ரெண்டுக்குமான என்ன வேறுபாடு, நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதுல ஒரு இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு போதுமான அளவுக்கு தரவுகள் வேணும், நீதிமன்றங்கள் மீண்டும் மீண்டும் தரவுகளை கேட்குறாங்கன்னு ஒரு பாயிண்ட் முன்வைக்கப்படுது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீதிமன்றங்கள் தரவுகளை கேட்குறாங்கன்றது உண்மை. ஏன்னா எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்யப்படுகின்றது என்பதை பற்றி நீதிமன்றம் அறிய விரும்புகின்றது. ஆனால் நீதிமன்றம் வந்து சர்வே வேண்டாம், சர்வே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு எங்கேயுமே சொல்கிறது கிடையாது. சர்வே பண்ணாலும் அதை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க.
முதல்ல அந்த வேறுபாட்டை நம்ம விளக்கிடலாம். இந்த caste based survey, caste based census, இந்த ரெண்டுக்கும் அதை எப்படி நம்ம வந்து பண்ணணும்?
அதாவது காஸ்ட் பேஸ்ட் சென்சஸ்ன்றது வந்து ஒரு authorised activity under the constitution of India. அது யூனியன் லிஸ்ட்டில் சென்சஸ் எடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்போ சென்சஸ்ன்றது ஒரு கணக்கெடுப்பு, அது எந்த மாதிரி கணக்கெடுப்பாக வேணா இருக்கலாம்,
ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை சென்சஸ் எடுக்கணுங்கிறது இருக்கு.
எடுக்கிற அந்த ஆக்டிவிட்டி வந்து மத்திய அரசுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு அந்த பவர், அந்த அதிகாரம். ஆகவே நீங்கள் காஸ்ட் பேஸ் சர்வே செய்யக்கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது. காஸ்ட் பேஸ் சர்வேயும் செய்யலாம். காஸ்ட் பேஸ் சர்வேயை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாத, அதுவும் ஏற்றுக்கொள்ளும், அதுலேயும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன
இப்போ பீகார் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலைங்கிறாரு அரவிந்த்.
இல்லை அவர் சொல்கிற,
பீகார்ல எடுத்தது காஸ்ட் பேஸ்ட் சர்வே.
ஆமாம், அவர் அரவிந்த் திரு அரவிந்த் அவர்கள் சொன்னது வந்து முற்றிலும் உண்மை. ஆனால் பீகாரில் பட்னா உயர்நீதிமன்றம் ஏன் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா அது வந்து ஐம்பது சதவீதத்தை விட அதிகமாக போகிறது. அப்போ அந்த அறுபத்தைந்து சதவீதம் ப்ளஸ் பத்துன்னு போகும்போது எழுபத்தைந்து சதவீதம். இது வந்து நம்மளுது வந்து ஏற்கனவே நம்ம நைன்த்து
நம்ம அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஏற்கனவே இருக்குமே, அப்ப சர்வே ஏற்றுக்காதுல்ல?
ஆமாம் இருந்தாலும் இருந்தாலும் நம்ம நைன்த்து ஷெட்யூலில் இருக்கிறதுனால நம்மளது இது வரைக்கும் இன்னும் உச்சநீதிமன்றம் தொடாமல் இருக்குது.
Yes
நம்மளது நைன்த் ஷெட்யூலில் மட்டும் இல்லைன்னா நிச்சயமாக உச்சநீதிமன்றம் இதுக்குள்ளே அதை வந்து அது வந்து ஏ ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவங்க தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க.
yes ஓகே
ஆனால் இப்போ நம்ம இரண்டு பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் ஐம்பது சதவீதத்தை தாண்ட முடியுமா முடியாதா, அது ஒன்று.
okay ஓகே
ரெண்டாவது, நீங்கள் சென்சஸின் அடிப்படையில் நீங்கள் வந்து மீண்டும் அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஜாதிகளுக்கான அந்த அவங்களுக்கான இடஒதுக்கீட்டை மாற்றி அமைச்சிங்கன்னா சில ஜாதிகளுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது, சில ஜாதிகளுக்கு கூடுற வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஒரு ஆமாம்
அது அது உள்ள வரேன் நான். இப்போ கட்சிகளுடைய பார்வையை நம்ம அதான் கேட்க போகிறோம். ஆனால் இங்கே வந்து இந்த சர்வேக்கு நீதிமன்றங்கள் கொடுக்கக்கூடிய வெயிட்டேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறோம். சென்சஸ் மஸ்டா இல்லை சர்வே மட்டுமே வச்சுட்டு நம்ம அரசுகள் முடிவெடுக்க முடியுமா அப்படிங்கிற இடத்துல இருந்தா இருக்கும். இதை பற்றி கடந்த காலங்களில் இப்போ நீங்கள் தமிழ்நாடு அரசுலேயும் உயர் பொறுப்புகள் இருந்ததுனால இதை பற்றின டிஸ்கஷன்ஸ் வந்திருக்கா?
சர்வேயை வச்சு
என்ன அப்போல்லாம் முடிவெடுக்கப்பட்டுச்சு?
இல்லை, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு காஸ்ட் பேஸ்ட் சர்வே செஞ்சு அதை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்தா நிச்சயமாக நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஓகே
ஆனால் ஐம்பது இப்போ நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற அறுபத்தொம்போது சதவீதத்தை விட அதிகமாக கொடுப்பதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது தான் அங்கே இருக்கிற பிரச்சனை.
ஓகே சரி ஓகே ரைட்
இப்போ நம்ம வந்து இப்போ பீகாரில் சொல்கிற மாதிரி இப்போ அறுபத்தொம்போது வந்து நம்ம எண்பது சதவீதம் ஆக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அது ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
ஓகே ஃபைன்.
அதுதான் அந்த இங்கே இருக்கிறது.
நான் முதல் கருத்தா எடுத்துக்கிறேன்.
ஆனால் இந்த அதிகாரம்ன்றது வந்து காஸ்ட் பேஸ்ட் சென்சஸுக்கான அதிகாரம்ன்றது வந்து அந்த சென்சஸ் செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்குது.
ஓகே, ஃபைன், பேசலாம் சார். திரு நாகராஜ் அவர்களும் திரு கான்ஸ்டன்டன் இணைஞ்சிருக்காங்க, வரவேற்க நிகழ்ச்சிக்கு பேசலாம். திரு ரவிக்குமார், என்ன சிக்கல் இதுல? மாநில அரசு நினைத்தால் இதை நடத்தலாம் அப்படின்னு திரு அன்புமணி சொல்றாரு. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை எப்படி கொடுத்தாங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா இது குறித்து நிறைய பேசிட்டு இருக்கிறீங்க, ஆய்வுகள் நடத்துறீங்க. இதை இந்த சிக்கலை எப்படி பாக்குறீங்க? இது வந்து சென்சஸ் தான் ஒரே தீர்வுன்னு பாக்குறீங்களா? மாநில அரசாங்கங்கள் ஒரு சர்வே எடுக்க முடியாதா அதுல?
திரு அன்புமணி அவர்கள் சொல்றதுல ஒரு தவறு இருக்கு. அதாவது அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி. அருந்ததியர் பிரச்சனையை பொறுத்த அளவில் அது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருந்தது. அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் வந்து அந்த உள்ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஏன்னா வந்து எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுலேருந்து ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலையும் சாதி வாரியாக கணக்கெடுப்பு செய்யப்படுகிறது. அதில் தேவேந்திர குல வேளாளர் எவ்வளோ இருக்காங்க, இப்போ இன்னைக்கு அருந்ததியர்னு சொல்லப்படுறவங்க எவ்வளோ இருக்காங்க, ஆதி திராவிடர் எவ்வளோ இருக்காங்க, இது எல்லாமே வந்து புள்ளி விவரங்களாக கரெக்டாக வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. அதனால் அதில் உள் ஒதுக்கீடு செய்யும்போது அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிற்படுத்தப்பட்டவர் பொறுத்தளவில் அந்த புள்ளி விவரம் இல்லை. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செய்யப்படவில்லை. அதனால தான் இந்த இடஒதுக்கீட்டின் அளவை உயர்த்தும் போதெல்லாம் உங்களுக்கு டேட்டா இருக்கா டேட்டா இருக்கா என்று நீதிமன்றம் கேட்கிறது. எனவே அருந்ததியர் இதையும் இதையும் இது பண்ண முடியாது. ஏற்கனவே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற அந்த வகையினம் வந்து உள்ஒதுக்கீடின் அடிப்படையில் தான் செய்யப்பட்டிருக்கிறது. அது வந்து இன்னைக்கு நைன் ஷெடியூலில் இருக்கு. இப்போ நைன் ஷெடியூலில் இருக்கிறதுனால பாதுகாப்பு. நீங்கள் அதில் வேற ஆல்டர் பண்ணீங்கன்னா திருப்பி நைன் ஷெடியூலுக்கு நீங்கள் அனுப்ப முடியுமாங்கிறது பெரிய கேள்வி.
ஓகே,
இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் அதை அனுமதிக்குமா? ஒன்பதாவது அட்டவணையில் புதுசாக எதையும் சேர்க்க கூடாது என்று முன்னைய உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து கொண்டு போயிடுறாங்கிறதுனால இப்போ நீங்கள் நைன் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு அந்த சட்டம் போனதுக்கு
இப்போ எந்த மாற்றம் செஞ்சாலும் அது அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டுல சிக்கல் வருங்கிறீங்களா?
அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீட்டே பிரச்சனை வரும். அது நைன் ஷெடியூலில் இருக்கிற பாதுகாப்பே இன்னைக்கு காலி ஆகிடும். ஏன்னா இந்த ஐம்பது சதவீத உச்சவரம்பு இருக்கு பாருங்க, அதை வந்து திரும்ப திரும்ப இவங்க இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாட்னா நீதிமன்றம் சொல்றதுல ஒரு முரண்பாடு இருக்கு. அதாவது இந்திராசானி வழக்கு, இந்திராசானி வழக்குல வந்து ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வுல அந்த தீர்ப்புல என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு விஷயங்களை சொன்னாங்க.
ஒன்று, இடஒதுக்கீடு என்பது சமூக கல்வி பின்னடைவு, இதை அடிப்படையில் தான் நீங்க வந்து இடஒதுக்கீடு வழங்கணும், ஒன்று. ரெண்டாவது, ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல இந்த சாதி அடிப்படையில் கொடுக்கிற அந்த இடஒதுக்கீட்டின் வந்து அளவு போகக்கூடாது, இது ரெண்டு. ஆனால் இங்க வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்றாங்கன்னா அதுக்கப்புறம்
இல்ல, அது உச்சநீதிமன்றமும் சொல்லுது. ஆனா அதுக்கப்புறம் தான் இடபிள்யூஎஸ்ல பத்து சதவீதம் வருது. இப்ப அது அது ஒரு ஆர்குமெண்ட் தான்.
ஆஹ் அதுதான் சொல்றேன். அந்த இப்ப இந்திரா சாணி இந்திரா சாணியில சொன்னதை வழ வசதியா இவங்க மறந்துட்டு இன்னும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நைன் ஜட்ஜஸ் பெஞ்சில் கொடுத்த constitution பெஞ்சில் கொடுத்த தீர்ப்பை வந்து இந்த இடபிள்யூசி தீர்ப்பு வந்து எப்படி ஓவர் ரூல் பண்ண முடியும்?
Okay
அது குறைவான எண்ணிக்கை கொண்ட நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு.
okay
ஆனால் இதை வந்து இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்கன்னா முழுக்க முழுக்க இடஒதுக்கீட்டை ஒழிச்சு கட்டுவதுதான் அவர்களுடைய அடிப்படையான நோக்கம். ஏன்னா இடஒதுக்கீட்டினுடைய தன்மையே வந்து பொருளாதார அளவுகோலின் அடிப்படையில மாத்திட்டு இப்ப என்ன சொல்றாங்கன்னா இடபிள்யூசி இடஒதுக்கீடு வந்து இடஒதுக்கீடே கிடையாது, அது வந்து இந்த கணக்கிலேயே வராது. பாட்னா நீதிமன்றமும் அதுதான் சொல்லுது, இடபிள்யூசி தீர்ப்புலேயே அதுதான் சொன்னாங்க. இது வந்து இந்த டென் பர்சன்ட் பிப்டி பர்சன்ட் இதை வந்து நாங்க பிரீச் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க.
okay
இது எவ்வளவு பெரிய வேடிக்கை பாருங்க. இப்ப பாட்னாவிலையும் பாட்னா நீதிமன்றமும் அதே தான் சொல்லுது. இது வந்து பெரிய மோசடி. இந்த வந்து இந்திரா சாஹ்னி வழக்குல தீர்ப்புல சொல்லப்பட்ட ஒரு அம்சத்தை விட்டுட்டு இன்னொரு அம்சத்தை மட்டும் நீங்க அந்த உச்சவரம்பை மட்டும் பிடிச்சி இது பண்ணி இதெல்லாம் ஸ்ட்ரைக் டவுன் பண்றதுங்கிறதே பெரிய ஒரு மோசடியான ஒரு விஷயம்.
okay okay
இதை எதிர்த்து நீங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க போகணும். அப்பீல் பண்றாங்களா? இப்ப வந்து அவங்களே போய் மோடி கவர்மெண்ட்டோட வந்து ஐக்கியமாக இருக்கிற நிலையில அவங்க வந்து அது போவாங்களாங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி. ஆனா இங்க வந்து நம்ம மாநில அரசை பொறுத்தளவில் பீகார் முன்னுதாரணத்துக்கு இன்னைக்கு பட்னா நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு இந்த சர்வேவை பண்ணி அதன் அடிப்படையில் இதை வந்து எதுவுமே செய்ய முடியாது. வெறும் நீங்க அரவிந்த் குணசேகரன் சொன்னது போல வெறும் எண்ணிக்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேணா சர்வே பண்ணலாம்.
okay சரி, right, ஓகே
ஆனா எண்ணிக்கையின் அடிப்படையில் நீங்க இடஒதுக்கீட்டின் அளவை உயர்த்தணும்னா அதை வந்து செய்ய முடியாது. அது யூனியன் கவர்மெண்ட் கிட்ட தான் அந்த சென்சஸ் எடுத்தாதான் செய்ய முடியும்.
okay
census எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு, மாநில அரசுக்கு கிடையாது.
right,
இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும்.
fine. நான் முத முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன் சார்.
எங்க வந்து இது இருக்கோ அவங்க கிட்ட கேட்காம இங்க கேட்டுட்டு இருக்காங்க.
ரைட், பேசலாம். ஓகே, முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். நான் நேராக ஒரு பாமக கேள்வி வச்சுட்டார், அவர்கிட்ட போயிட்டு உங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்துடுறேன்.